நான் கனிமொழிக்கு ஒன்று கேட்கிறேன், திகார் ஜெயில இருந்துட்டு வந்து நீங்க போட்டி போடும்போது ராஜ்பவன்ல இருந்துட்டு வந்து நான் போட்டி போடக்கூடாதா? அப்போ மக்களாட்சி என்றால் உங்களுக்கு தான், பார்லிமெண்ட்னா உங்களுக்கு தான். எங்களுக்கு மக்களோடு மக்களாக நின்று பேசுவதற்கு ஆசை இருக்காதா? எங்களுக்கு மக்களோடு மக்கள் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற ஆசை இருக்காதா? நான் இன்னொன்னு கேட்கிறேன், உங்க கட்சியில ஆள் இல்லையா? தொண்டர்களில் ஆள் இல்லையா? அதனால்தான் உறவினர்களாக, சொந்தங்களான, வாரிசுகளான கனிமொழி, தயாநிதி, கலாநிதி போன்றவர்களை நிற்க வைக்கிறீர்களா? ஏன் உங்க இடத்துக்கு ஒரு தொண்டர் இல்லையா? தூத்துக்குடியில அவங்க வந்து நாமினேஷனுக்கு வேண்டு வேண்டுகோள் விடுக்கிறார்கள், விருப்ப மனு கொடுக்கிறார்கள். அதுல கூட பயந்துட்டு எந்த ஒரு தொண்டரும் கொடுக்க மாட்டாங்க. இவங்க ஒருத்தவங்க கொடுப்பாங்க, இவங்க மட்டும்தான் நிற்பாங்க. அங்க மண்டல தலைவர் இல்லையா, மாவட்ட தலைவர் இல்லையா, வட்ட தலைவர் இல்லையா? அப்போ ஜனநாயகம் எங்கே இருக்கிறது? ஜனநாயகம் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறது. எந்த தொண்டர் விரும்பி போட்டி போட வேண்டும் என்றாலும் அதற்கு அவர்களின் விருப்பத்திற்கு அனுமதி கொடுப்பது பாரதிய ஜனதா கட்சி என்பதை நான் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். ஆக ஜனநாயகம் எங்களிடம் இருக்கிறது. இதுல வேற ஸ்டாலின் சொல்றாரு, பத்து ஆண்டுகள் மோடிஜி என்ன செய்தார்? ஒரே ஒண்ணு சொல்றேங்க, இன்னைக்கு நீங்கள் எல்லாம் நின்று ஆரோக்கியமாக நாமெல்லாம் இன்று பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றால், கரோனாவை ஓட ஓட விரட்டினோம் என்றால், அதற்கு மரியாதைக்குரிய மோடி அவர்கள் ஊக்கத்தினால் கொண்டு வந்த தடுப்பூசிதான் காரணம். எதை வேண்டுமானாலும் நீங்கள் மறுங்கள், ஆனால் மரியாதைக்குரிய மோடி அவர்களின் இந்த சாதனையை நீங்கள் மறுக்க முடியாது. அதே மாதிரி புதுச்சேரிக்கு போய் சொல்றார், புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கொடுப்பாங்களாம். இதற்கு முன்னால் இவர்கள் எவ்வளவோ நாட்கள் ஆண்டு இருக்கிறார்கள். ஒரு முழு நேர பட்ஜெட் கூட புதுச்சேரிக்கு இவர்களால் கொடுக்க முடியவில்லை. நாங்கள் சென்ற பிறகுதான் அங்கே முழு நேர பட்ஜெட்டே கொடுக்கப்பட்டது. இன்னும் மரியாதைக்குரிய சகோதரர் அனுராக் தாக்கூர் அவர்கள் பேச இருப்பதால் நான் மிகச் சுருக்கமாக இன்று ஏன் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்றால், திமுகவுக்கு ஓட்டு போட்டா பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் கிடையாது, அதிமுகவுக்கு ஓட்டு போட்டா பிஎம் கேண்டிடேட்டும் கிடையாது, சிஎம் கேண்டிடேட்டும் கிடையாது. ஆனால் எங்களுக்கு ஓட்டு போட்டால் பலம் வாய்ந்த பிஎம் கேண்டிடேட்டாக மரியாதைக்குரிய மோடி அவர்கள் இருக்கிறார்கள். அதனால் இந்த தென் சென்னைக்கு என்னென்ன வேண்டுமோ, உங்களால் வெள்ளத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை, உங்களால் குப்பையை கட்டுப்படுத்த முடியவில்லை, உங்களால் சாக்கடையை கட்டுப்படுத்த முடியவில்லை. ஒன்று பிரச்சனைகளை தீர்ப்பது, இன்னொன்று வருங்காலத்தில் என் இளைய சமுதாயத்தினருக்கு நல்ல சென்னையை படைப்பது. என்ன அட்வான்ஸ்மெண்ட் சென்னையில இருக்குன்னு பாக்குறீங்க? நேற்று நான் வந்து ஒரு பாலத்தை கடப்பதற்கு மட்டும் நாற்பத்தைந்து நிமிடம் நின்றிருக்கிறேன். வாகன நெரிசல். ஆக பாலவாக்கத்துல சின்ன குறுகிய பாலம், அங்கே பல ஐடி கம்பெனிகளை சார்ந்த எல்லோரும் வந்து நின்று நின்று நாற்பத்தைந்து நிமிடம் என் கார் நின்று இருக்கு. ஆக இதுதான் இவர்களின் லட்சணம். சென்னையை இ பஸ்ஸஸ்ங்க உலகம் முழு பாண்டிச்சேரியில் இருபத்தஞ்சு இ பஸ்ஸஸ் ஓடுது, இங்க ஒண்ணும் கிடையாது. என்ன டெவலப்மெண்ட்? சேலஞ்ச் பண்ற இந்த தென் சென்னைக்கு அடிப்படை வசதிகளை இதை செய்தோம், இதை செய்தோம், இதை செய்தோம் என்று பட்டியலிடுங்கள். நானும் விவாதத்திற்கு வர தயார். என்ன செய்தீர்கள்? அதை செய்வதற்கு நாங்கள் காத்திருக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு வாக்களிங்கள் என்று சொல்லி உங்கள் சகோதரியின் சின்னம் தாமரை என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.